மனசு தாங்காம நான் அழுகிறேன். அம்மா என் மனசு தாங்காம நான் அழுகிறேன். தோட்டக்கா.
அப்பா, அப்பா, அம்மா, அம்மா, நான் ஒரு மனுஷி இங்க தனியா நின்று புலம்பிக்கிட்டு இருக்கேன். யாருமே பதில் பேச மாட்டீங்க.
என்னடி என்ன ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரியா பேசுற? ஒரு அடக்க ஒடுக்கம் வேணாம், என்னமோ ஆம்பளை பிள்ளை மாதிரி சவுண்ட் கொடுக்குற.
என்னது? ஓ, ஆம்பளை பிள்ளைனா சட்டம் படிக்கலாம், சவுண்டா பேசலாம், பேரண்ட்ஸ்னு கூட பார்க்காம நிக்க வச்சு நாலு கேள்வி கேட்கலாம். ஆனா ஒரு பொம்பளை பிள்ளை அதோட உரிமையை கூட கேட்க கூடாதா?
என்னடி உரிமை? என்ன உரிமை? பொல்லாத உரிமை. அடுத்த வீட்டுக்கு வாழ போறவங்க, அடுத்த வீட்டுக்கு வாழ போற உங்களுக்கு என்னடி உரிமை?
ஒரு பொண்ணா பிறந்த நீங்க கூட ஏமா அப்படி பேசுறீங்க? ரெண்டு கண்ணும் ஒண்ணுதானம்மா. நான் ஒண்ணும் சராசரி பொண்ணு இல்ல. நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போறதுக்கு. பாரதி கண்ணம்மா, பாரதி கண்ணம்மா. நான் என்ன பட்டு சேலையும் வைர நெக்லஸுமா கேட்டேன்? எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டுங்கன்னு கேட்டா இந்த அந்த இழுக்கிறீங்க. இதுல மட்டும் பாஸ் பண்ணிட்டா கேம்பஸ் இன்டர்வியூல கட்டாயம் செலக்ட் ஆயிடுவேன். ப்ளீஸ்மா, ப்ளீஸ்.
கண்ணம்மா, என்னாச்சுமா? ஏன் அழுகுற? கண்ணம்மா, என்னாச்சுமா? ஏன் அப்படி அழுகுற?
அப்பா, எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்ட இன்னும் 2 நாள் தான்ப்பா இருக்கு. ஃபீஸ் கட்டலைன்னா நான் இத்தனை நாள் படிச்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிடுப்பா. கடைசி பரீட்சைப்பா, ப்ளீஸ் என்ன நம்புங்க. இதுல பாஸ் பண்ணிட்டா கேம்பஸ் இன்டர்வியூல கண்டிப்பா செலக்ட் ஆயிடுவேன். அப்புறம் கை நிறைய சம்பளம் கிடைக்கும். ப்ளீஸ்ப்பா, ப்ளீஸ்.
கண்ணம்மா, நிறைய பேர்கிட்ட நானும் கடன் கேட்டு பார்த்துட்டேன். ஒருத்தரும் கடன் தர மாட்டேங்கிறாங்க. இன்னும் 2 நாள் இருக்குல்ல, நான் என் ரத்தத்தை கொடுத்தாவது உனக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டிடுறேன். நீ போய் தைரியமா படிமா.
அப்பா.
என்ன செல்லக்குட்டி, ஸ்கூல் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிச்சு. நாளைக்கு என்ன நாள்?
நாளைக்கா? நேத்து திங்கள், இன்னைக்கு செவ்வாய், நாளைக்கு புதன்.
இல்ல சி. ஐயோ, சரியான சப்ப. அது தெரியும். என்ன விசேஷம்?
என்ன விசேஷம்? ஸ்கூல் லீவா?
இல்லப்பா, நாளைக்கு என்னோட பர்த்டே சூப்பரா கொண்டாடணும்.
பர்த்டேவா? சூப்பரா கொண்டாடுவோம்.
எங்க அப்பா சூப்பரப்பா. நாளைக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு, ட்ரெஸ், ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிட்டு வாங்க. அதுக்கு தானே இப்ப போறீங்க?
ஆமாண்டா செல்ல குட்டி, அப்பா அதுக்கு தான் போறேன். சரி சரி, நீங்க உள்ள போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போய் விளையாடுங்க. நான் அந்த மலம்பட்டி மாரிமுத்துக்கிட்ட போய் கேட்டு பார்த்துட்டு வரேன்.
இந்த தண்ணியவாது குடிச்சிட்டு போங்க.
சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
ஏ மச்சான், ஏ மச்சான், என்ன கொடுமை! இந்த வெயிலில நடந்து வர்றீங்க. ஒரு ஒரு வார்த்தை என்ன சொல்லிருந்தா கொடையோட வந்திருப்பேனே.
ஏன்டா மாப்பிள்ள இப்படி குள்ளா வைக்கிற? நீ இப்படி குள்ளா வைக்கிறத பார்த்தா எனக்கு டவுட் மேல டவுட்டா வருதே.
ஆனா என்ன மச்சான் இப்படி கேக்குற? நீ எனக்கு தங்கம் மாதிரி, இந்த வெயிலில உருகிட கூடாது.
யோ போதுண்டா மாப்பிள்ள.
ஏ மச்சான், அந்த பட்டமங்கலத்து பால்சாமி உன்னை பார்க்க வந்தானே, என்ன விஷயமா?
அந்த வெட்டி பயலுகளா? அவங்க நம்மளை பார்க்க வந்தா வேற எதுக்கு வருவாங்க? விருந்து வைக்கவா வருவாங்க? கடன் வாங்கத்தான் வருவாங்க. அவன் மகளுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணுமா, 2000 ரூபாவா வேணும் ஒத்த காலில் நின்னான்.
கொடுத்தீங்களா?
இந்த மலம்பட்டி மாரிமுத்து கொடுத்துருவேனா? நான் எப்படி?
அதானே பார்த்தேன், படிப்பும் பிடிக்காது பள்ளிக்கூடமும் பிடிக்காது. நான் அப்பவே நினைச்சேன் நீங்க கொடுத்திருக்க மாட்டீங்கன்னு.
அப்படி இல்ல மாப்பிள்ள, மூத்தவன் படிச்சுட்டு ரோட்டை சுத்துறான், ரெண்டாவது புள்ள எங்கேயோ படிச்சுக்கிட்டே இருக்கானா, மூணாவது பிள்ளை எழுதிக்கிட்டே இருக்கானா. இவங்களுக்கு எப்ப வேலை கிடைக்கிறது? எனக்கு எப்ப வேலை நடக்கிறது? ஏன்டா மாப்பிள்ள படிப்பு படிப்புன்னு அலையிறாங்களே, இவங்களுக்கு வேலை கிடைக்கும் நான் சொல்றேன்.
அது எப்படி மச்சான் கிடைக்கும்? அதுவும் நீங்க வாய் வச்சு சொன்னதுக்கு முன்னாடி எப்படி மச்சான் கிடைக்கும்?
இந்த மச்சானை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கடா மாப்பிள்ள. நான் வாரேன்.
ஏ மச்சான், என்ன டக்குன்னு வரேன்னு சொல்லிப்புட்டிய? வாடிக்கையா வாடிக்கையா எப்போதும் போல டீ காபி ஏதாச்சும்.
இதுக்குத்தானா நான் அப்பவே நினைச்சேன், புள்ளா வச்சு கொடை பிடிச்சது இதுக்குத்தானாடா. தூ, உனக்கு வேற பொழப்பு இல்ல, இதே பொழப்பு உனக்கு. ஊருக்கு 4 பேர் திரியுறாங்க, போய் உழைச்சு சாப்பிடுறா.
ஆமா ஆமா, என்னமோ பிரியாணி கேட்டது மாதிரி சமைச்சுக்கிறாரு. ஒரு டீ காபி சப்ப மேட்ரு இருக்கு.
வாமா செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே, வா வா, உன் வலது காலை எடுத்து வச்சு வாமா. நான் வேண்டுனது நல்லபடியா நடக்கணும்னு உங்க குலசாமி கிட்ட வேண்டிட்டு வா.
ஐயா, அப்படி என்ன நினைச்சீங்க? சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நினைச்சீங்களா, இல்ல பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு நினைச்சீங்களா?
ஏ புள்ள, ஒரு நாள் பாரு, கூலி வேலை பாக்குற குப்பனும் கோட்டையில ஒடியாத்தத்தான் போறேன், அதை நீ பார்க்கத்தான் போற.
யாரு? கூலி வேலை பாக்குற குப்பை. ஆமா ஆமா, அவன் போத்திக்கிட்டு படுக்க போர்வே இல்லையா, இவர் போய் கோட்டையில கொடியேத்த போறானா? யோ, சும்மா போயிடு, நான் ஏதாவது ஏடாகுடமா பேசிவிடுவேன்.
அதுவும் சரிதான், நம்ம தமிழச்சி சொன்னா எதுவும் சரியாத்தான் இருக்கும். தமிழச்சி, தமிழச்சி.
என்னையா ஒரு சினுங்கல்?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
இல்ல, நெஞ்சு வரைக்கும் ஏதோ வந்துட்டு உள்ள போகுதே.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நம்ம மையன் மூத்தவன் மதியம் வீட்டுக்கு வந்தானா, சோறு சாப்பிட்டானா?
வீட்டுக்கு வந்தாதானே சாப்பிட, வரவும் இல்ல சாப்பிடவும் இல்ல. இப்படி தேடி தேடி சோறு கொடுக்கறனாலதான் அவனுக்கு நம்ம கஷ்டமே தெரிய மாட்டேங்குது.
அடியே, பெத்த மனம் பித்துன்னு சொல்லிருக்காங்கடி, வேற என்ன செய்ய? போன் பண்ணி பாத்தியா?
போன் தான் இருக்கு, போன்ல பேலன்ஸ் இல்ல.
நம்ம வாழ்க்கையே பேலன்ஸ் இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு.
அது சரி, அந்த மலைப்பட்டி மாரிமுத்துக்கிட்ட கேட்டீங்களா? பணம் கிடைச்சதா?
எங்கே கிடைச்சது? நானும் நிறைய பேர்கிட்ட போய் கேட்டு பார்த்துட்டேன், ஒருத்தரும் கடன் தரமாட்டேங்கிறாங்க.
என்ன செய்யறது, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு.
என்ன செய்யறதுன்னு ஒண்ணும் புரியல. சரி சரி பாப்போம், தீர்வு இல்லாத ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. தமிழச்சி, தமிழச்சி.
என்னையா தமிழச்சி தமிழச்சி சினுங்குற?
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு மனசு கஷ்டமா இருந்தா நான் உன்கிட்ட என்ன கேட்பேன்?
என்ன பாட சொல்லி கேப்பீங்க.
ஆனா அன்னைக்கு நான் பாடுவேனா, நீ கேப்பியா?
பரவாயில்லையே, பாடியா பாடு.
பாடவா?
சும்மா பாடியா, உன் பாட்டை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ரோட்டு கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னே.
ஓ, ஐயாவுக்கு கண்ணு அங்க போயிடுச்சா? அதானே திடீர்னு பாட்டு வருதேன்னு. மூத்தவனை படிக்க வைக்கவே எல்லா நகையும் போச்சு, இது ஒண்ணுதான் காதுல ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு, அதுவும் பொருட்களையா? பரவாயில்ல, பிள்ளைகளுக்கு இல்லாம நமக்கு எதுக்கு?
தமிழச்சி, நான் ஒன்றும் தப்பு செய்யல. நம்ம மையன் மூத்தவன் எப்படியா படிச்சு வேலைக்கு போய் நம்ம சம்பாரிச்சு நம்ம கடனையெல்லாம் அடைச்சிருவான்னு நினைச்சேன். ஆனா ஆனா
யோ, ஏயா அழுகுற? நம்மள மாதிரி ஏழைகள் எல்லாம் நல்ல வாழ்க்கைக்கு ஆசைப்படவே கூடாது.
குடிசை வாசல் என்றார் தென்றல் வர வெறுத்திடுமா?
கண்ணா, கவலைப்படாத. இன்னைக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டிடுவோம். நீ போய் தைரியமா படிமா. நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாத. நான் பணத்தோட வரேன்டா.
ஓகேப்பா, இதோட நம்ம கஷ்டம் எல்லாம் போயிடும். என்ன தரித்திரம் தரித்திரம்னு சொன்னீங்கல்ல, இனிமே பாருங்க, இந்த தரித்திரம் தான் நம்ம குடும்ப மானத்தை காத்து நிற்கும். கவலைப்படாம போங்கப்பா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஏன் அழுகுறீங்க? உங்க கண்ணுல வடிகிற கடைசி கண்ணீர் இதுவா தான் இருக்கணும். ஆம்பளை புள்ளதான் வசதி, அதுதான் ஆழ பிறந்தது, ஆற்றல் நிறைஞ்சது, அதுதான் குடும்பத்தை சுமக்கும். பொண்ணுங்க எல்லாம் இந்த குடும்பத்துக்கு சும சுமன்னு சொல்லியே எங்களை சுமையாக்கிட்டீங்க. பிள்ளைங்க கஷ்டப்படாம வளரணும்னு நினைச்சீங்க, ஆனா கஷ்டத்தை சொல்லி வளர்க்க மறந்துட்டீங்க. தரித்திரமா நினைக்கப்பட்ட பொண்ணுங்க சரித்திரம் படைக்கிற நாள் ரொம்ப தூரத்துல இல்லம்மா.
அம்மா கண்ணம்மா, நீ புத்திக்காரி அம்மா. எங்க மனசுல இருந்த அழுக்கு பயம் எல்லாம் நீங்கிடுச்சு. நீ போய் படிமா படி.
அம்மா, நான் திரும்பவும் சொல்றேன், நான் பாரதி கண்ட பாரதி கண்ணம்மா. கவலைப்படாம போங்கம்மா, நான் போய் படிக்கிறேன்.
விடியலுக்கில்லை தூரம்.
நாளை கட்டி நீ எக்ஸாம் எழுதுமா. படிச்சு இந்த குடும்பத்தை இனிமே நீதாம்மா காப்பாத்தணும்.
அப்பா, இந்த குடும்பத்தை இனிமே நான் காப்பாத்துறேன்ப்பா, நீங்க கவலைப்படாம போங்கப்பா.
சரிம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
வந்து பாய்ந்து செல்ல பார்க்குதடி செல்லம்மா, எந்தன் செல்லம்மா.
அம்மா, அம்மா.
என்னடா?
எங்க அவரு?
எவடா?
அதான் இந்த வீட்டுல ஒருத்தர் இருப்பாரு, இவ்வீட்டின் தலைவர், உன்னோட கணவர், என்னோட.
டேய், உங்க அப்பாவையா இப்படி கேக்குற?
ஆமா, அவரைத்தான், அவரையே தான் கேட்கிறேன்.
பெத்த அப்பாவுக்கு நல்ல மரியாதைடா. டேய், உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னம்மா சில்லித்தனமா இப்படி கேக்குற? காலேஜ் லா காலேஜ் படிச்ச எனக்கு ஒன்னு ரெண்டு கூட தெரியாமலா இருக்கேன்? What nonsense you are talking? 1000, 10,000, லட்சம், கோடின்னு
டேய், தம் பிள்ளைங்க படிச்சு பெரிய வேலைக்கு போய் லட்ச லட்சமா சம்பாதிக்கணும்னு எத்தனை கோடி முறை பட்டினியா இருந்திருப்பாங்கன்னு தெரியுமா?
இத உன் வீட்டுக்காரர் மட்டும் பெருசா செய்யல, ஊரு உலகத்துல இருக்கிற எல்லா ஆத்தா பணம் இதுதான் செய்யறாங்க. இந்த டைலாக் தான் காலப்புறம் பேசுறீங்க.
இந்த பாருடா, உன் தங்கச்சிக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்ட பணம் கிடைக்காம என் காதுல கிடந்த அந்த ஒரு கம்மலையும் கழட்டி சேட்டு வாங்கிட்டு சேட்டு கடைக்கு போயிட்டு இப்பதான் வராரு தெரியுமா?
எப்ப பார்த்தாலும் இதே பாட்டு தான். கடன், கஷ்டம், பசி, பட்டினி. இதை விட்டா அந்த வீட்டுல கேட்கிற மாதிரி வேற எதுவுமே இல்லை. பிள்ளைகளை படிக்க வைக்கிறது பெத்தவங்களோட கடமை. அது முடியலனா ஏன் எங்களை பெக்கணும்?
டேய், உன்னை பட்டம் படிக்க வச்சதே எங்களை கேள்வி கேட்க இல்ல, படிச்சு உன்னை நம்பி இருக்க இந்த குடும்பத்தை காப்பாத்துவான்னு நினைச்சோம். ஆனா நீ
நாங்க எல்லாம் வேலைக்கு போக மாட்டோம்னா சொன்னோம். எவனும் எங்களுக்கு வேலை கொடுக்கல, நாங்களும் வேலைக்கு போகல. இந்த யூத்தோட மனநிலைய புரிஞ்சுக்கோங்கம்மா.
யூத் வெரி குட்டா, வெரி குட். நல்ல வார்த்தை. ஒரு காலத்துல அந்த வார்த்தைக்கு ஒரு அழகு. ஆமாடா ஆமா, நான் தான் பேசுறேன். உன்னை 10 மாசம் சுமந்து ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்க நினைத்த அம்மா நான் தான் பேசுறேன்.
அம்மா போதும், நிறுத்துங்க.
எதை நிறுத்த? அம்மா என்றால் அன்புதான் தெரியும். அதையும் தாண்டி பெத்த பிள்ளைகளுக்காக தன்னை மெழுகா உருக்குறாளே, அவ தாண்டா அம்மா.
அம்மா ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க. உங்களோட வார்த்தைக்கு முன்னால நான் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டேன். என்னோட பொறுப்பு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். வெரி சாரிம்மா. இப்பொழுது இந்த குடும்பத்தை மட்டுமல்ல, என்னை வளர்த்து உருவாக்கிய இந்த சமுதாயத்துக்கே ஒரு சிறந்த யூத்தாக வாழ்ந்து காட்டுவேன். ஆம் நண்பர்களே, இளைஞர்களை நம்பியிருக்கிற தேசத்துக்கு நம் எண்ணங்களையும் ஆற்றல்களையும் செயல் வடிவமாக்கி நம் குடும்பத்தை மட்டுமல்ல இந்த தேசத்தையே தலை நிமிரச் செய்வோம். நாமும் தலை நிமிர்வோம்.
தலைவனும் நீயே.